இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் போலி தொலைபேசி மோசடி மூலம் ஏமாற்றிய கும்பல் சிக்கியது. சுவிஸில் தவறான முறையில் குப்பை கொட்டியவருக்கு நேர்ந்த கதி. சுவிஸ் பெடரல் ரயில்வே டிசம்பர் பதினைந்து முதல் கால அட்டவணையில் மாற்றம். காசா சமாதான தீர்மானத்திற்கு சுவிட்சர்லாந்து ஆதரவு. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. தொடர்பான விரிவான செய்திகள். காசாவின் சமாதான தீர்மானத்திற்கு சுவிட்சர்லாந்து தனது ஆதரவினை வழங்கியுள்ளது. ஐக்கிய நாடுகள் பொது சபையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிபந்தனையற்ற நீண்ட கால சமாதானத்தை வலியுறுத்தி இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்திற்கு சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட நூற்று ஐம்பத்தி எட்டு நாடுகள் ஆதரவினை வெளியிட்டன. இந்த தீர்மானத்துக்கு எதிராக வெறும் ஒன்பது வாக்குகள் மாத்திரமே அளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதிமூன்று நாடுகள் வாக்களிப்பில் பங்கு பெற்றவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் மக்கள் எதை குறித்து அதிகம் பயப்படுகிறார்கள் என்பதை கண்டறிவதற்காக ஆண்டுதோறும் நடத்தப்படும் ஆய்வுகள் சமீபத்தில் நடத்தப்பட்டன. அந்த ஆய்வில் விலைவாசி உயர்வு குறித்து, குறிப்பாக காப்பீட்டு பிரீமியங்கள் குறித்து சுவிஸ் மக்கள் அதிகம் பயப்படுவதாக தெரிய வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து வீடுகள் குறித்தும் ஓய்வு பெறுதல் குறித்தும் சுவிஸ் மக்கள் அதிகம் கவலைப்படுகிறார்களாம். என்றாலும் சுவிஸ் அரசு அறிமுகம் செய்துள்ள ஆண்டு இறுதி போனஸ் திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மக்களுக்கு அச்சம் குறைந்துள்ளதாகவும் குறித்த ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான புதிய எஸ்பிபி கால அட்டவணை அமலுக்கு வரும். ஒவ்வொரு ஆண்டும் போலவே டிசம்பர் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கால அட்டவணை புதுப்பிக்கப்படுகிறது. ரயில் கால அட்டவணைகள் தவிர சுவிட்சர்லாந்தில் முழு பொது போக்குவரத்து நெட்வொர்க்கின் நேரங்களும் மாறி வருகின்றன. இவை ரயில் வருகை மற்றும் புறப்படும் நேரங்களோடு நன்கு ஒருங்கிணைக்கப்படும் வகையில் சரி செய்யப்படும். தேசிய அளவில் எஸ்பிபி எதிர்காலத்தில் கோத்தாட் பாதையில் அரை மணி நேர தொலைதூர இணைப்பு இருக்கும். இது அதிக நெகிழ்வுத்தன்மை மற்றும் குறுகிய காத்திருப்பு நேரத்தை உறுதி செய்கிறது. கிழக்கு சுவிட்சர்லாந்து மற்றும் சூரிச்சுக்கிடையே கூடுதல் ஐ சி ஃபைவ் இணைப்புகள் அறிமுகப்படுத்தப்படும். இதன் பொருள் அதிக இருக்கைகள் மற்றும் இணைப்புகள் அடிக்கடி உள்ள சேவைகளாகும். சர்வதேச ரயில்களிலும் மேம்பாடுகள் உள்ளன. சூரிச் மற்றும் மோனிச்சுக்கிடையே கூடுதல் இணைப்பு அறிமுகப்படுத்தப்படும். திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒரு ரயில் இரண்டு மணி நேரம் முன்னதாக மோனிச்சுக்கு புறப்படும். மாலையில் இரண்டு மணி நேரம் கழித்து திரும்பும் பயணம் உள்ளது. இது பயணிகளை மிகவும் நெகிழ்வாக திட்டமிட அனுமதிக்கிறது. பொது போக்குவரத்தின் வசதி மற்றும் செயற்திறனை மேலும் மேம்படுத்தும் நோக்கில் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. பயணிகள் சரியான நேரத்தில் தங்கள் இணைப்புகளை அடைவதை உறுதி செய்ய புதிய கால அட்டவணையை சரிபார்க்க வேண்டும் எனவும் கேட்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் கழிவுகளை அகற்றும் விதிகளை மீறியதற்காக சுவைஸ் மாகாணத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் வசித்து வந்த இருபத்தி நான்கு வயதான ஸ்வீடன் நாட்டு இளைஞருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் ஆறு முதல் ஏழு வரை இரவு நேரத்தில் இடம்பெற்றுள்ளதாக சுவான்சிக் மினோத்தன் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த நபர் வீட்டு கழிவுகளை மேல்நிலை பள்ளிக்கு வெளியே ஒரு கொள்கலனில் கொட்டுவதன் மூலம் முறையற்ற முறையில் அகற்றினார். சுவிட்சர்லாந்தில் குறிப்பிட்ட நிலப்பரப்பு அல்லது சேகரிப்பு புள்ளிகளில் மாத்திரமே கழிவுகளை அகற்ற வேண்டும். மேலும் இந்த சட்டம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த நாட்டின் கூட்டாட்சி சட்டத்தை மீறியுள்ளது. சுவிஸ் அதிகாரிகள் கழிவுகளை அகற்றுவதில் தீவிரமாக உள்ளனர். கழிவு துப்பறியும் நபர்கள் என்று அழைக்கப்படும் புலனாய்வாளர்கள் கழிவு பையின் உள்ளடக்கங்களை கவனமாக ஆராய்ந்து முறையற்ற விதத்தில் கொட்டியது யார் என்பதை கண்டுபிடித்தனர். இதைத் தொடர்ந்து சுவிஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஒரு அபராத உத்தரவை வெளியிட்டது. இந்த நடவடிக்கை சட்டத்துக்கு எதிரானது என்பது அந்த நபருக்கு தெரியும் அல்லது தெரிந்திருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டது. இதன் விளைவாக அந்த நபரின் செயல்களுக்காக இருநூறு பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்ட நடவடிக்கைகளுக்கு நானூறு பிராங்குகள் செலுத்த வேண்டும். மொத்தத்தில் தவறான கழிவுகளை அகற்றியதால் அவருக்கு அறுநூறு பிராங்குகள் செலவாகின. இந்த வழக்கு சுவிட்சர்லாந்தின் கடுமையான கழிவுகளை அகற்றும் விதிகளை நினைவூட்டுகிறது. சிறிய மீறல்கள் கூட குறிப்பிடத்தக்க அபராதங்களுக்கு வழிவகுக்கும். சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்கவும் அபராதங்களை தவிர்க்கவும் சரியான நடைமுறைகளை பின்பற்றுமாறு அதிகாரிகள் அனைவரையும் ஊக்குவிக்கின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. சுவிட்சர்லாந்தில் போலி தொலைபேசி அழைப்புகள் மூலம் மோசடிகளில் ஈடுபட்டு வந்த கும்பல் ஒன்றை போலந்து நாட்டு போலீசார் கைது செய்தனர். இவ்வாறு போலந்தில் ஐந்து நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் அறிவித்தனர். இருபத்தேழு மற்றும் அறுபத்தேழு வயதுக்குட்பட்ட இரண்டு ஆண்கள் மற்றும் மூன்று பெண்கள் முதியவர்களை குறிவைத்து மோசடியான போலி தொலைபேசி அழைப்புகள் மேற்கொண்டு வந்துள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட அனைவரும் போலந்து நாட்டை சேர்ந்தவர்கள் ஆவர். குழுவின் முக்கிய நபராக அடையாளம் காணப்பட்ட முப்பத்தேழு வயது நபர் போலந்தில் கைது செய்யப்பட்ட பிறகு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஆரம்பத்தில் குறைந்திருந்த இந்த மோசடி அழைப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மீண்டும் எழுச்சி கண்டது. சர்வதேச ஒத்துழைப்பை நாடியது. அதன் அடிப்படையில் யூரோபோல், சுவிட்சர்லாந்தின் பெடரல் போலீஸ் மற்றும் ஜெர்மனி, இத்தாலி மற்றும் போலந்து உட்பட பல நாடுகளை சேர்ந்த நீதித்துறை அதிகாரிகள் இந்த நடவடிக்கையில் பங்கேற்றனர். செப்டம்பரில் சுவிட்சர்லாந்தின் பெலின்சோனாவில் ஒரு முக்கிய கூட்டம் இடம்பெற்றது. அங்கு புலனாய்வாளர்கள் முயற்சிகளை ஒருங்கிணைத்தனர். இந்த முயற்சியின் பயனாக போலந்தின் பாஸ்னனுக்கு அருகே கால் சென்டர் கண்டுபிடிக்க வழிவகுத்தது. இது டிசினோ மற்றும் வடக்கு இத்தாலியில் பாதிக்கப்பட்டவர்களை குறிவைத்து மோசடி அழைப்புகளை மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்டது. இதன் அடிப்படையில் தற்போது குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். டிசினோ வழக்கறிஞர் மார்கரேட்டா லான்சிலோ தலைமையில் விசாரணை நடந்து வருகிறது. தொலைபேசி மோசடிகளுக்கு எதிராக விழிப்போடு இருக்குமாறும் மூத்தவர்கள் அத்தகைய மோசடிகளை அடையாளம் கண்டு தவிர்க்க உதவுவதற்கு ஆதாரங்களை வழங்குமாறும் அதிகாரிகள் பொதுமக்களுக்கு நினைவூட்டுகிறார்கள்.
வியாழன் காலை சூரிச் வீடிகானில் உள்ள ஜெப ஆலயத்திற்கு அருகில் பதினான்கு வயது யூத சிறுவன் ஒருவன் தாக்கப்பட்டான். இந்த தாக்குதலில் சிறுவன் லேசான காயமடைந்தான். சூரிச் நகர போலீசார் உடனடியாக தலையிட்டு சந்தேகத்தின் பேரில் ஒருவரை கைது செய்தனர். சந்தேக நபரான இருபத்தைந்து வயதுடைய சுவிட்சர்லாந்தை சேர்ந்த நபர் ஆயுதம் ஒன்றை வைத்திருந்தார். போலீசாரின் கூற்றின் பிரகாரம் அந்த நபர் மனநல பிரச்சினைகளின் அறிகுறிகளை காட்டுகிறார். அதே நபர்தான் அந்த பகுதியில் நடந்த மற்ற சம்பவங்களுக்கு பொறுப்பாக இருக்க முடியுமா என்பது குறித்து அதிகாரிகள் தற்போது விசாரணை நடத்துகின்றனர். சமீப நாட்களில் சூரிச்சின் மாவட்டம் ஒன்றில் யூத நபர்கள் மீதான தாக்குதல்கள் குறித்து பல அறிக்கைகள் மற்றும் புகார்கள் வந்துள்ளன. கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து சந்தேக நபர் மேலதிக பரிசோதனைக்காக வைத்திய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டார். வியாழன் டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பதினொன்று இருபது அளவில் ரோமஸ்வில் பகுதியில் உள்ள ஹில்டி ஸ்வீடன் மற்றும் ஹோக்டோஃபுக்கு இடையான பிரதான சாலையில் ஒரு விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவமானது ஒரு கார் மற்றும் போஸ்ட் பஸ்ஸுக்கு இடையே ஏற்பட்டுள்ளது. தகவல்களின்படி கார் டிரைவர் ஒருவர் போஸ்ட் பஸ்ஸை முந்த முயன்றார். முந்தி செல்லும் போது எதிரே வரும் வாகனத்தை ஓட்டுநர் கவனித்தார். மேலும் மோதலை தவிர்க்க போஸ்ட் பஸ்ஸின் முன் வேகமாக செல்ல வேண்டியிருந்தது. இன்னும் தெளிவாக தெரியாத காரணங்களுக்காக கார் ஓட்டுநர் திடீரென போஸ்ட் பஸ்ஸின் முன் பிரேக்கை பயன்படுத்தினார். இந்த திடீர் நடவடிக்கையால் காரின் பின்பகுதியில் போஸ்ட் பஸ் மோதியது. அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இருப்பினும் ஏற்பட்ட சேதம் சுமார் பன்னிரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்படுகிறது. விபத்துக்கான சரியான சூழ்நிலையை புரிந்து கொள்ள அதிகாரிகள் சம்பவம் குறித்து விசாரணை நடத்துகின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.